Kongu Vellalar பகுதியில் இவ்வளோ வேலைகள் seeman செஞ்சுட்டு இருக்கிறதா சொல்கிறீங்க. இந்த விஷயங்கள்லாம் எடப்பாடிக்கு இன்ன வரைக்கும் தெரியாமல் இருக்கா?
கண்டிப்பா தெரியும். அதனால தான் அவர் தனிச்சு போட்டியிட்டு தன்னை பலகீனப்படுத்தக்கூடிய ஒரு தலைவருங்கிற இமேஜ் அவருக்கு வந்துடக்கூடாதுன்னு திட்டமிட்ட சதியாட்டு அதிமுக காரங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையிலலாம் எங்களோட கூட்டணி கட்சி வாய்ப்புள்ள கட்சி நாம் தமிழர்னு பொய் செய்திகளை மோசடியா கொடுத்தாங்க. நாம் தமிழர் சீமானுக்கு தமிழக அளவுல இன்னைக்கு ரெட்டைலையை பலகீனப்படுத்தி seeman எழும்பி போறதுக்கான ஒரு வாய்ப்பு இன்னைக்கு பிரகாசமா உருவாகி இருக்குது. எடப்பாடி பழனிசாமியை தன் தவறால வழிவிட்டிருக்காரு சீமானுக்கு. seeman ரொம்ப ஸ்ரூடு பொலிட்டிஷியன்ங்கிறதுனால அந்த இடத்துல முக்குலத்தோர்களின் எந்த காலமும் எடப்பாடியை ஏத்துக்கிட மாட்டாருங்கிறதே அவர் உணர்றாரு. மதுரை மேற்குல ஜெயலலிதா அம்மையார் சரியா பிரச்சாரம் பண்ணாத சூழ்நிலையில விஜயகாந்த் வந்து அங்க பிரச்சாரம் பண்ணி ஜெயலலிதாவுக்கும் விஜயகாந்துக்கும் ஈக்குவல் ஓட்டுங்கிற அளவுக்கு வந்துடுச்சு. ஜெயலலிதா வாக்கு வங்கி ரொம்ப குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி பெண்ணகரத்துல பாமக வர்சஸ் அதர்ஸ்ன்னு போன ஜெயலலிதா அம்மையார் டெபாசிட்டே இழந்து போயிட்டாங்க. ரெட்டையில கட்சிக்காரங்களுக்கு தேசிய தலைவி இந்திரா காந்தி அம்மையார் தாங்கிறது இங்கே எழுதப்படாத சட்டமாக இருக்கிறது தான் உண்மை. அவருக்கு டார்கெட் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்திடலான்னு சரியா ஸ்கெட்ச் போட்டு சரியான வியூகத்தோட நுண்ணறிவோட போறாரு. நிச்சயமா சேலம் பக்கத்தில் ஒரு தலைவருக்கு மகன் தான் சீமானுக்கு வளர்ச்சியை பொறுக்க முடியாம தாங்க முடியாம தடுத்துடலாம்னு நினைச்சு மதுரை மகாத்மா வச்சு பொய் பொய்யா கலர் கலரா ரீல் செய்திகளை.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இப்போ வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி அவர்கள் என்ன மாதிரியான மூவெல்லாம் எடுக்க காத்திருக்காரு? இரட்டை இலை எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் சார் இந்த தேர்தலில்?
ரெட்டையில வந்து ஒரு செல்வாக்கான சிம்பல் தான். ஏன்னா மற்ற சிம்பலோட ரெட்டையில சிம்பலுக்கு வந்து என்ன மரியாதை கிடைச்சதுன்னா, ஜெயலலிதா அம்மையார் வந்து சேவல் சின்னத்தில் தோத்தாங்க. அதற்கு பிறகு சேவல் சின்னத்திலே அவங்க ஜெயித்து போயிருக்கலாம். ஆனால் அவங்க சேவலும் ரெட்டைப்புறாவும் சேர்ந்து கட்சி ஒன்றிணைந்து ரெட்டையில சின்னத்தை எடுத்து ரெட்டையில சின்னத்தில் வெற்றி பெற்றாங்க. ஸோ ரெட்டையில வந்து அந்த வெற்றி சின்னம்ங்கிற ஒரு அந்தஸ்து என்ன எண்பத்தொம்போது தோல்வியில் கூட சேவலில் தான் ஜெயலலிதா தோத்தாங்க, ரெட்டையில தோக்கலைங்கிற ஒரு அந்தஸ்து அவங்களுக்கு இருக்குது. இந்திரா காந்தி அம்மையார் ரெட்டைக்காலை அது அவங்க யாரையும் ப்ரொஜெக்ட் பண்ணாமல் தான் அறுபத்தேழு எலெக்ஷன் நடந்தது. அதில் நாற்பது சதவீதம் அந்த கட்சி எடுத்து கட்சி தான் அங்கே முன்னின்று பண்ணாங்க. அதற்கு பிறகு அந்த ஸ்பிளிட் வரும்போது அவங்க பசுங்கொன்று சின்னத்தில் நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகள் எடுத்தாங்க. அவங்க லீடர்ஷிப்புக்கு தான் மரியாதை. அப்போ இந்திரா காந்தி லீடர்ஷிப்புக்குன்னு அவங்க நாற்பத்தி மூணு சதவீதம் இந்திய அளவில் கட்சியோட நாற்பது சதவீதத்தையும் தாண்டி நாற்பத்தி மூணு எடுக்கும்போது தமிழ்நாட்டிலையும் ஒரு வேல்யூ வந்துட்டு, தமிழ்நாடு அர அரசியலில் அந்த வேல்யூ வந்து எழுபத்தொன்னுலேயே வந்து இந்திரா காந்தி அம்மையார் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அப்போ எம்ஜிஆர் மீது அபிமானம் கொண்ட திமுக காரங்களும் கலைஞர் கருணாநிதி மீது அபிமானம் கொண்ட திமுக காரர்களும் மக் இந்திரா காந்தி அம்மையாரை ஆதரித்தாங்க. ஒரு ஆன்டி காமராஜ் ஃபோல்ட்ஸு கலைஞர், மக்கள் திலகம் எம்ஜிஆர், தென் இந்திரா காந்தி அம்மையார் இவங்கெல்லாம் சேர்ந்து எழுபத்தொன்னில் ப்ரோ காமராஜோட ஆன்டி காமராஜோட அளவு உயரம் வந்து பெருசாக போயிட்டு ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டுலாம் ப்ரோ காமராஜ் தான் மேலே நின்று அறுபத்தேழில் ஆன்டி காமராஜ் அதிகமாச்சு, எழுபத்தொன்னில் மிக அதிகமாகிடுச்சு. அதில் மக்களை வேணால் இந்திரா காந்தி அம்மையாருங்கிற அந்த இது மக்கள் மத்தியில் எம்ஜிஆர் ஆதரவாளர் மத்தியிலையும் கலைஞர் ஆதரவாளர் மத்தியிலையும் தெளிவாக இந்திரா காந்தி அம்மையார் தான் அன்னை இந்திரான்னு அவங்க மனசுக்குள்ளே அது பதிஞ்சிட்டு அது பெரிய ஆதரவு வளையமாக அந்த அம்மையாருக்கு உருவாயிற்று. இந்த ஆதரவு வளையத்தை வந்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு எம்ஜிஆர் பயன்படுத்திக்கிட்டார். ஆனால் எண்பதாம் ஆண்டு திண்டுக்கல்ல எந்த ரெட்டலையில் முத வெற்றி பெற்றாரோ, மிகப்பெரிய வெற்றியை பெற்றாரோ, அந்த திண்டுக்கல்ல உதயசூரியன் சின்னத்தில் ஐயா மாயாத்தேவர் வந்து ரெட்டலையை வந்து வீழ்த்தி காட்டிட்டார். ரெட்டலை வந்து ராஜன் செல்லப்பா கையில் இருந்தது. எம்ஜிஆருக்கு வேட்பாளராக ராஜன் செல்லப்பா நின்னார். ஐயா மாயத்தேவர் கலைஞருக்கு வேட்பாளராட்டு உதயசூரியனில் நின்னார். உதயசூரியனில் நின்ன மாயத்தேவர் திண்டுக்கல்லுக்குள்ளே, அதே திண்டுக்கல், அதே முக்குலத்தோர், அதிலே வந்து வீழ்த்தி காட்டிட்டார்னா ரெட்டலை சின்னத்தோட அன்னை இந்திரா அம்மையார் வந்து பிரதமர் ஆகணுங்கிறது மக்களுக்கு வந்து அன்னை இந்திராவுக்கு வந்து பெரிய ஒரு ஆதரவு வளையம் வந்து பிரைம் மினிஸ்டராக வரணுங்கிறது அவங்களுக்கு மக்கள் மத்தியில் விருப்பம் இருந்தது. எந்த ரெட்டலையை தூக்கி கொண்டாடினாங்களோ அதே திண்டுக்கல் மக்கள் வந்து ரெட்டலையை தூக்கி எறிஞ்சு இந்திரா காந்தி பிரதமருங்கிறதுக்குள்ளே போயிட்டாங்க. அது கிறிஸ்தவ முஸ்லீம் மட்டுமில்லை, முக்குலத்தோட்டையும் இருக்குது, வன்னியர் சமூகத்திட்டையும் இருக்குது, பலதரப்பட்ட சமூக மக்கள் மத்தியில் அது பெரிய அளவுக்குள்ளே சைலண்டாக இருக்குது. அதை முறியடிக்கணும்னா மோடி பிரதமருங்கிறது தான் முறியடிக்க முடியும். அதனால தான் நாம் திரும்ப திரும்ப அதை சொன்னோம். அதற்கான இதை வந்து மோடி மைனஸுங்கிற ஒரு முடிவெடுத்து எடப்பாடி பழனிசாமி போயிருக்கிறாரு. அதாவது மோடிக்கு கேட்குற சீட்டை கொடுக்க முடியாதுங்கிற தன்மையில் போயிருக்கிறாரு. இந்த ரெட்டலையை முறியடித்த இந்திரா காந்தி மாதிரி ரெட்டலையை வந்து எண்பதாம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார் முறியடித்த மாதிரி சோனியா காந்தி அம்மையாரே ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு முறியடித்தாங்க. சோனியா காந்தி அம்மையாரை இந்தியாவில் பிரதமர்னு யாருமே சொல்லலை. ஆனால் கலைஞருக்கு தெரியும், இந்திரா காந்திக்கு மருமகனால அவங்கள பிரைம் மினிஸ்டராக சொன்னால் அதிமுக ஓட்டிலே பாதிக்கு மேலே எக்கச்சக்கமாக சரமாரியாக வந்துடும்னு புரிஞ்சுக்கிட்டு சோனியா பிரதமர்னு சொல்லிட்டாப்புல. சோனியா பிரதமர்னு சொன்னதில் ஐம்பத்தேழு சதவீத வாக்குகள் ரெட்டையிலையை மீறி சோனியா பிரதமர் கிடைச்சிது. ஜெயலலிதா அம்மையார் வந்து படு மோசமாக தோற்று போனாங்க. கடைசியாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவைத் தேர்தல், மக்களவைத் தேர்தலில் பதினெட்டு சதவீதம் தான் ரெட்டலைக்கு இபிஎஸ் ப்ளஸ் ஓபிஎஸ்ஆல் கிடச்சிருக்குது. ராகுல் காந்தி பிரதமருங்கிறதுக்கு பெரிய ஓட்டு வந்துட்டு. இப்போ அவங்க கேட்குறாங்க இந்தியா அலையன்ஸில் யார் பிரதமர்னு. இது இந்தியாவில் எடுபடும். மோடிக்கு மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், யூபி, குஜராத், ஹரியானாவிலலாம் மோடிக்கு இந்த ஆர்குமெண்ட் எடுபடும். தமிழ்நாட்டில் இந்த ஆர்குமெண்ட் எடுபடலை. அதான் நான் இதை தத்திர தத்திராயத்தை கோத்திர கவுல் பிராமணர்கள் மண்ணுங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பேன். தந்தை பெரியார் உயிரோடு இருந்தால் மோடியின் வெற்றியை பாராட்டியிருப்பார்னு சொல்லிட்டு இருப்பேன். மோடி பிரதமராக இருந்தனால தான் ராகுல் காந்தி வந்து தத்திராயத்தை கோத்திர கவுல் பிராமணர்னு இப்போ சட்டைக்கு வெளியே பூணூலை போட்டதும், ஜனுதாரி இந்துன்னு தன்னை உயர்வாக சொல்லிக்கிட்டு மோடி இழிவான இன்றுன்னு. அப்போ பெரியார் கேட்பார் இல்லையா, இது பத்தினி வீடுன்னு ஒரு இடத்துல போர்டு போட்டிருந்தா மற்ற வீடுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? அப்போ நான் பூணூல் இழிஞ்ச உயர்ந்த இந்துன்னா அப்போ மோடி இழிவான இந்துன்னு அர்த்தம். நான் பெரியாரை வச்சு தான் இதை பேசுகிறேன். இங்கே யதார்த்த சூழ்நிலை ரெட்டலையை தூக்கி சாப்பிட்டு கசக்கி பிழிஞ்சு எரியக்கூடிய ஒரு சக்தி இந்திரா காந்தி குடும்பத்துக்கு இருக்குது. அது அவங்க காட்டியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலில் சோனியா காந்தி அம்மையார் காட்டிட்டாங்க, பத்தொம்போதில் ராகுல் காந்தி காட்டிட்டாப்புல. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி வந்து காங்கிரஸுக்கு இருபத்தஞ்சி சீட்டுன்னு சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கர் போன்றவங்களெல்லாம் வச்சு பேசினாங்க. ஆனால் சவுக்கு சங்கர் பேசினார், என்ன தொடர்புன்னு நமக்கு தெரியாது, அது தேவையில்லை. ஆனால் அந்த ஆயுதம் வந்து இன்னைக்கு மு க ஸ்டாலின்ட்ட தான் இருக்குது. ஸோ ரெட்டையில் தோற்று முனமழுங்கி பறிகட்டு போன ஒரு இடம் இந்திரா காந்தி குடும்ப லீடர்ஷிப்பு. இன்னொன்று வந்து தொண்ணூத்தாறாம் ஆண்டு இதே ரெட்டையில் வந்து வன்னியர்கள் எழுச்சியில் எடப்பாடி பழனிசாமி மூணாவது போனார் எடப்பாடி தொகுதியிலேயே. மேலும் அதிமுக வந்து திமுகவை தோக்கடிக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையில் மதுரை மத்தி, மதுரை மேற்கு, மொடக்குறிச்சி, பெண்ணகரம் போன்ற இடங்களில் ரெட்டையில் வந்து மிக மோசமாக வாக்கெடுத்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை naam tamilar seemanுக்கு தமிழக அளவில் இன்னைக்கு ரெட்டைலையை பலகீனப்படுத்தி seeman எழும்பி போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இன்னைக்கு பிரகாசமாக உருவாகி இருக்குது. தேர்தல் தான் முடிவு முடிவு தான் சொல்லணும். மதுரை மத்தி, மதுரை மேற்கில் ஜெயலலிதா அம்மையார் சரியாக பிரச்சாரம் பண்ணாத சூழ்நிலையில் விஜயகாந்த் வந்து அங்கே பிரச்சாரம் பண்ணி ஜெயலலிதாவுக்கும் விஜயகாந்துக்கும் ஈக்குவல் ஓட்டுங்கிற அளவுக்கு வந்துடுச்சு. ஜெயலலிதா வாக்கு வங்கி ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதே மாதிரி மொடக்குறிச்சியில் ஜெயலலிதா பிரச்சாரம் பண்ணாத சூழ்நிலையில், அதாவது திமுக அணியை தோக்கடிக்க முடியாது, அழகிரியை தோக்கடிக்க முடியாது மதுரை மத்தியிலையும் மதுரை மேற்குலையும். அந்த சூழ்நிலை வைகோ வாக்கு வங்கி எழும்பிற்று. அதே மாதிரி பெண்ணகரத்தில் பாமக வர்சஸ் அதர்ஸ்ன்னு போன ஜெயலலிதா அம்மையார் டெபாசிட்டே இழந்து போயிட்டாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியால் வெற்றி பெற்றக்கூடிய திமுக அணியை தோக்க தோக்கடிக்க முடியாது. இவர் நினைச்ச மாதிரி காங்கிரஸ் இவர்கிட்ட வரல, இவர் நினைச்ச மாதிரி விடுதலை சிறுத்தைகள் இவர்கிட்ட வரல, இவர் நினைச்ச மாதிரி அஞ்சு சீட்டு கேட்ட பாஜகவே பதினஞ்சு சீட்டு கேட்டுட்டு அதனால இவரால் வந்து திமுக அணியை தோக்கடிக்க முடியாத நிலைமை வரும்போது மதுரை மத்தி மதுரை மேற்குல பதினஞ்சு இருபது சதவீத வாக்குகள் கேப்டன் விஜயகாந்துக்கு வந்த மாதிரி ஈர்ப்பு சக்தி உள்ள ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில் உறுதியான நிலைப்பாட்டில் எடப்பாடி மாதிரி உறுதியற்ற ஒரு தலைவராக இல்லை. எடப்பாடி வந்து மோடி தான் பிரதமர்ம்பார், முந்நூற்றி முப்பது சீட்டு என்டிஏ வரும்னு சொல்லுவார், திடீர்னு முஸ்லீம் எம்பார், எடப்பாடி பிரதமர்னு சொல்லக்கூடிய தன்மை வந்துட்டாங்க. அது குழப்பம், வலமும் போகல இடமும் போகல, நடுவில் போகக்கூடிய ஒரு தன்மையில் போயிட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமியை, ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி மதுரை மத்தி மதுரை மேற்கில் விஜயகாந்துக்கும் மொடக்குறிச்சியில் வைகோவுக்கும் நடந்தது தமிழக அளவில் seemanுக்கு நடக்கலாங்கிற ஒரு சூழ்நிலையும் இன்னைக்கு இருக்குதுன்னு சொன்னால் ரெட்டையில வந்து இந்திரா காந்தி குடும்பம் முன்னாடி நிற்க முடியாது.
இப்போ
ரெட்டையில கட்சிக்காரங்களுக்கு தேசிய தலைவி இந்திரா காந்தி அம்மையார் தாங்கிறது இங்கே எழுதப்படாத சட்டமாக இருக்கிறது தான் உண்மை.
இப்போ இந்த முறை எடப்பாடி அவர்கள் வெறும் சின்னத்தை வச்சு அதிகமான வாக்குகளை வாங்க முடியாதுன்றீங்க.
கண்டிப்பாக முடியாது. சின்னத்தை வச்சு அவர் வாக்கு வாங்கவே முடியாது. எம்ஜிஆரே இந்திரா காந்தி தலைமைக்கு முன்னாடி அந்த சின்னம் வந்து செல்லுபடியாகலை. அதே மாதிரி அந்த குடும்பத்துக்கு முன்னாடி அந்த சின்னம் செல்லுபடி ஆகாது. அப்போ கரெக்டாக என்ன பண்ணியிருக்கணும்னா கூடுதலோ குறவோ முன்னோ பின்னையோ அந்த சின்னத்தை அந்த குடும்பத்தை இந்திய அளவில் தோக்கடிச்சது மோடி தான். அப்போ மோடியை முன்னிறுத்தி மோடி ப்ளஸ்ன்னு வந்திருக்கணும். எல்லாரும் மோடி ப்ளஸ்ஸு, மோடியை தமிழக மக்கள் ஏற்றுக்கிடணும்னு பாசிட்டிவாக கொண்டு போயிருக்கணும். அதை கொண்டு போகாமல் அவங்க வெளியேற சூழ்நிலையில் இப்போ ரெட்டையில சின்னத்தை வச்சுக்கிட்டு மோடி பிரதமருங்கிறத ரெண்டாவது இடத்துக்கு ஃபைட் பண்ணணும்.
இப்போ seeman எந்த அளவுக்கு இரட்டை இலைக்கு அச்சுறுத்தலாக இருக்கார்? ஏன்னா அவர் பேசுறது எல்லாமே திமுகவை எதிர்த்து தான், திமுகவோட தான் நேரடியாக சண்டையாக தான் பேசுகிறாரு. இப்போது நீங்கள் சொல்கிறது வந்து இரட்டை இலைக்கு அவர் வந்து அந்த இடத்த பிடிக்க ஆசைப்படுறாருன்னு சொல்கிறீங்களா? அது எப்படி சாத்தியமாகும்?
எடப்பாடி பழனிசாமி மேலே அவர் ஒன்றும் பெரிய விமர்சனம் வைக்கல. ஏன்னா அவர் ஏன்னா அவர் கொங்குல புறோ கொங்கு வேளாளர் தான் பண்ண போகிறாரு.
ஆ அதனால தான் கேட்குறேன்.
பொன்னர் சங்கர் அந்த மண்களெல்லாம் செம்மண்ணாட்டு பூமியாட்டு மாறினது, குப்பண்ணசாமி, செல்லாண்டி அம்மன், குலதெய்வ வழிபாடு, இதை மையமாக வச்சு தான் கொங்கு வேளாளர் சமூக பெண்கள் ஓட்டு அதை கவர்றதுக்கு தான் அங்கே ஸ்ட்ராட்டஜி வகுத்து போகிறாரு.
சீமானை சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக seeman ஸ்ட்ராட்டஜி குலதெய்வ வழிபாடில் கொங்கு வேளாளர் சமூக தாய்மார்கள் சகோதரிகள் வாக்குகளை பெறணுங்கிறதா சீமானுக்கு நோக்கம். அதனால தான் அவர் வந்து சாய்பாபா வழிபாட்டை ஏற்று பேசுகிறாரு. நான் சாய்பாபா வழிபாட்டில் உள்ளவன். எனக்கு காத்தவரி அர்ஜுன் மகாராஜ் படத்தை வச்சா சண்டை போடணும்னு தோணும், சாய்பாபா படத்தை வச்சா சமாதானமாக அமைதியாக இருக்கணும்னு தோணும். எனக்கு ஏன் சீமானுக்கு பாலிசி வேறு, ஏன் பாலிசி வேறு, அந்த இடத்துக்குள்ளே இதே நான் சொல்லிடுறேன். அப்போ seeman வந்து சாய்பாபா வழிபாட்டை எதுக்குறாரு, அடுத்தாப்புல seeman வந்து அனுமார் வழிபாட்டை எதுக்குறாரு. இது வந்து கொங்கு மண்டலத்தில் உள்ள வட இந்தியர்கள் மத்தியில் சாய்பாபா வழிபாடு பெரிய அளவுக்கு கொங்கு மண்டலத்தில் பரவிட்டு இருக்குது. மற்ற பிற்படுத்தப்பட்ட கொங்கு வேளாளர் போன்ற சமூக மக்கள் மத்தியிலும் சாய்பாபா வழிபாடு உள்ளே வரும்போது அவங்க கொங்கு வேளாளர்கள் வந்து குலதெய்வ வழிபாட்டில் தான் இருக்கணும், பொன்னர் சங்கரை கும்பிடணும், இது செல்லாண்டி அம்மன் குப்பண்ணசாமின்னு அந்த குலதெய்வ வழிபாட்டு முறை மறந்துடக்கூடாதுன்னு அந்த குலதெய்வ வழிபாடு மையமாக வச்சு கொங்கு வேளாளர் பெல்ட்டுக்குள்ளே வந்து அவர் கொங்கு வேளாளர் சமூக பெண் வேட்பாளர்களை அதிகம் நிறுத்தி எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்த நினைக்கிறாரு. அவர் தினகரன் தவறாலையும் கமல்ஹாசன் தவறாலையும் மூன்றாவது இடத்துக்கு வந்துட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்கலாம்னா, மோடி பிரதமருங்கிறத சின்சியராகவே சொல்லிக்கிட்டு மோடி பிரதமருங்கிறதுக்காக பன்னீர்செல்வத்தையும் அரவணைச்சிக்கிட்டு தினகரன் தினகரன்
ஆனால் அவர் தன்னைத்தானே பிரதமர் வேட்பாளராக அறிவிக்க அறிவித்துக் கொள்வதற்கான வேலையில் இருக்கார் போலியா சார்?
அல்ல அது தினகரன் எஸ் தினகரன் கமல்ஹாசன்லாம் சேர்த்துட்டா அது கடும் போட்டியை கொடுத்துருக்கலாம். இப்போ அவர் அதை ஸ்பாயில் பண்ணி தினகரனும் கமல்ஹாசனும் சீமானுக்கு வழிவிட்டது மாதிரி எடப்பாடி பழனிசாமியை தன் தவறால் வழிவிட்டிருக்காரு சீமானுக்கு. சீமானுக்கு அடுத்த ஜம்பு வந்து அடுத்த பாய்ச்சல் வந்து எடப்பாடி பழனிசாமி தவறால தான் கிடைக்க போகுது. seeman ரொம்ப ஸ்ரூடு பொலிட்டிஷியனுங்கிறதுனால அந்த இடத்துல முக்குலத்தோர்களின் எந்த காலமும் எடப்பாடியை ஏற்றுக்கிட மாட்டாருங்கிறதே அவர் உணர்றாரு. அதே வேளையில் ப்ரோ கொங்கு வேளாளர் தான் கொங்கு மண்டலத்தில் பண்ணணுங்கிறதையும் உணர்றாரு. ஆக அவரோட டார்கெட் வந்து எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லும்போது கொங்கு வேளாளர் சமுதாயத்தை மதித்து தீரன் சின்னமலை மாதிரி சாமானியனாக இருந்து தலைவராக வந்தவனா வேலுப்பிள்ளை பிரபாகரன் மாதிரி சாமானியனாக இருந்து தலைவனாக வந்தானான்னு தன்னை இணைச்சு சொல்லும்போது வேலுப்பிள்ளை பிரபாகரனையும் தீரன் சின்னமலையும் சீமானையும் தான் சொல்கிறாரு. அப்போ சாமானியர்கள் வந்தவங்க காமன் மேன். அப்போ வெள்ளாள கவுண்டரில் உள்ள காமன் மேனை அந்த இடத்துக்குள்ள டார்கெட் பண்ணுறாரு. பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருக்கக்கூடிய அதிகாரம் அரசியல்னு பார்க்க வெள்ளாள கவுண்டரை விட காமன் மேன் வெள்ளாள கவுண்டரை seeman டார்கெட் பண்ணுறாரு. இதோட உச்சக்கட்டம் தான் வீரப்பன் கொள்ளக்காரம்னு சொன்னால் கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு ஜெயலலிதாவை கொள்ளக்காரின்னு சொல்லக்கூடிய seeman எடப்பாடி பழனிசாமியை கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் எடப்பாடி இவங்களை வந்து கண்ணியமாட்டும் தமிழருங்கிற முறையிலையும் அதை டீல் பண்ணி கொண்டு போகிறார். ஏன் அவர் கமல்ஹாசன் வந்து எம்ஜிஆர் ஆட்சின்னு சொல்லும்போது எம்ஜிஆர் ஊழல் மன்னன் சாராய வியாபாரிகளை வளர்த்து விட்டார், ஊழல் பேர்வழின்னு டக்குன்னு கமல்ஹாசன் அடித்த சீமானுக்கு இப்போ எடப்பாடி பழனிசாமியை அடிக்க விரும்பலை. அப்பவும் கமல்ஹாசன் அடிக்கலை, எம்ஜிஆர் தான் அடித்தார். எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவும் அடிக்கிறாருன்னா தமிழ் தமிழருங்கிற அந்த அவரோட கருத்தியலையும் தமிழர் மெய்யியல் வந்து குலதெய்வ வழிபாடு பொன்னர் சங்கர் வழிபாடுங்கிறதுலையும் அவர் எடுத்துகிட்டு போகிறாருன்னா அவருக்கு டார்கெட் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்திடலான்னு சரியாக ஸ்கெட்ச் போட்டு சரியான வியூகத்தோட நுண்ணறிவோட போகிறார். அதனால தான் அவர் கூட்டணின்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமியை குறை சொல்லாமல் நிச்சயமாக சேலம் பக்கத்தில் ஒரு தலைவருக்கு மகன்தான் சீமானுக்கு வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் தாங்க முடியாமல் தடுத்துடலான்னு நினச்சி மதுரை மகாத்மா வச்சு பொய் பொய்யா கலர் கலராக ரீல் செய்திகளை தொலைக்காட்சிகள்லையும் பத்திரிகைகளையும் விடுறான்னு தெரிஞ்சும் பிறகு கூட அவர் அந்த தலைவரையோ தலைவர் மகனையோ விமர்சனம் வைக்காமல் டைரெக்டாக வீரப்பங்கொள்ளக்காரம்னா ஜெயலலிதாவுக்கு என்ன பேர்னு அடிச்சிட்டாருன்னா நான் கூட்டணி போகல தனிச்சு போகிறேன்னு போகிறாரு. அடுத்த ஜம்பு தொடர்ந்து தனிச்சு போகக்கூடிய சீமானுக்கு மக்கள் நம்பிக்கை ஏறும்போது வந்து வளர்ச்சி பாதையில் தெளிவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ கொங்கு வேளாளர் பகுதியில் இவ்வளோ வேலைகள் seeman செஞ்சுட்டு இருக்கிறதா சொல்கிறீங்க. இந்த விஷயங்கள்லாம் எடப்பாடிக்கு இன்ன வரைக்கும் தெரியாமல் இருக்கா?
கண்டிப்பாக தெரியும். அதனால தான் அவர் தனிச்சு போட்டியிட்டு தன்னை பலகீனப்படுத்தக்கூடிய ஒரு தலைவருங்கிற இமேஜ் அவருக்கு வந்துடக்கூடாதுன்னு திட்டமிட்ட சதியாட்டு அதிமுக காரங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையிலெல்லாம் எங்களோட கூட்டணி கட்சி வாய்ப்புள்ள கட்சி நாம் தமிழர்னு பொய் செய்திகளை மோசடியாக கொடுத்தாங்க. naam tamilar பொறுத்தளவில் எடப்பாடியை தட்டி தூக்கிட்டு மேலே போயிடலான்னு நம்புறாங்க. ஈர்ப்பு சக்தி இல்லாத எடப்பாடி, ரெண்டு ஜாதி சமூக நீதியை சூறையாடக்கூடிய எடப்பாடி, வன்னியரோட அரசியலுக்கு வன்னியர் தலைவரோட அரசியலுக்கு வட தமிழகத்தில் அப்படியே சரண்டர் ஆகக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, முக்குலத்தோர் சசிகலா தினகரன் ஓபிஎஸ் இவங்களுக்காக முக்குலத்தோர்கிட்டே அரசியலை சரண்டர் பண்ணி முத்தரையர், யாதவர், செங்குந்தர், தேவேந்திரகுல வேளாளர்லாம் ஏமாளி ஜாதிகள், இந்து நாடார்களெல்லாம் ஏமாளி ஜாதிகள் நினைக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை ஈஸியாக தட்டி தூக்கிட்டு போயிடலான்னு seeman கருதும் போது அவரை வந்து கூட்டணி போகக்கூடிய கட்சி தாண்டி பொய்யா புரட்டா பொய் செய்திகளை திமுக அதிமுககாரங்க பத்திரிகைகளுக்கு வந்து பிரச்சாரமாக பண்ணுறாங்க.
இப்போ seeman பே seeman பெயரை களங்கப்படுத்துவதற்காக தான் அந்த செய்தி வந்து பரப்பப்பட்டது.
கண்டிப்பாக seeman வந்து பாய்ச்சலில் போகக்கூடிய ஒரு கட்சிங்கிறத மறைச்சி அவர் வந்து அண்ணன் வைகோ ஆறு பர்சன்ட் வந்தார், டாக்டர் ஐயா ஆறு பர்சன்ட் வந்தார், கேப்டன் எட்டு சதவீத வாக்கு வந்தார். இப்படி ஒரு ஆறு எட்டு சதவீத ஒரு ஸ்டாச்சுரேட்டட் அந்த குட்டையில் அஞ்சாறு அடிக்கு மேலே தண்ணி ஏறாதுங்கிற லெவலில் உள்ள ஒரு கட்சியாட்ட அவரை காட்டுறதுக்கு தான் திட்டமிட்டு இந்த சதியை பண்ணாங்க. அது seeman அதை புரிஞ்சுக்கிட்டு, நாம் ஒரு சதவீதத்திலேருந்து வந்தவன், வெறும் த தரையிலேருந்து வந்தவன், வெறும் சாமானிய நாட்டு தரையிலேருந்து சாமானியர்களில் ஒருத்தனாக வந்தவன், நாலுக்கு போயிருக்கேன், ஏழுக்கு போயிருக்கேன், இன்னும் பதினேழுக்கும் போகலாம், அடுத்த ஜம்பு எனக்கு கிடைக்கலாம், அடுத்த பாய்ச்சலில் நாம் பாய் பாஞ்சிட்டோம்னா அது எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப பாதிக்கும். இப்போ தவறுகளால் கீழே போயக்கூடிய எடப்பாடி பழனிசாமி சீமானின் பாய்ச்சலால் பாதிக்கப்பட்டால் அவருடைய அரசியலே வந்து அவர் ஒரு முதலமைச்சர் யாருன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளாக வருவாரே தவிர முதலமைச்சர் வேட்பாளருங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலாக போயிடும். அப்போ எல்லாருமே சமங்கிற அளவுக்குள்ள ஒரு சூழல் அங்கே வந்துடும். ஸ்டாலின் எக்ஸ்ட்ராடினரி, மற்றவங்க எல்லாமே முன்ன பின்னணி வந்துடும். ஸோ இதை மறைக்கிறதுக்கு தனக்கு பெரிய கூட்டணியை தன்னை தலைவராக seeman ஏற்றுக்கிட்டாருங்கிற மாதிரி காட்டுறதுக்கு திட்டமிட்ட பொய் செய்தியை ஒரு சேலம் பகுதியில் ஒரு தலைவர் மகன் மதுரை மகாத்மா மூலமாக தினமலரில் முதல்ல கொடுத்து அது வந்து சன் தொலைக்காட்சியில் வந்து இப்படி பல செய்திகள்லையும் அங்கங்கே ஏரியாவில் உள்ள ரிப்போர்ட்டர்கள் போகும்போது நீங்கள் கூட்டணி வைப்பீங்களா அதிமுகன்னு அங்கே உள்ள அதிமுக கட்சிக்காரங்க வந்து சீமான்ட்ட கேள்வி கேட்க வச்சு இது திட்டமிட்டு சீமான கட்சி வந்து ஒரு பாய்ச்சலில் போகக்கூடிய கட்சிங்கிறத மறைச்சி ஒரு சதி நடந்தது. அதை முறியடிக்கக்கூடிய அளவு தான் வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு முடிச்சிட்டாலே ஜெயலலிதாவே கொள்ளக்காரி வீரப்பனுக்காக முடிச்சிட்டாரு, மேட்டர் ஓவர்.
இப்போது அதிமுகவினுடைய பேஸே வந்து கொங்கு பெல்ட்டும் முக்குலத்தோர் தான். இந்த சைடு முக்குலத்தோர் பகுதியிலேருந்து பல்வேறு எதிர்ப்புகள், இந்த சைடு seeman கொங்கு வேளாளர் பகுதியில் பயங்கரமான வேலைகள் செஞ்சுட்டு தான் சொல்கிறீங்க. அப்போது எடப்பாடியினுடைய நிலைமை ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கிறதா நம்ம பார்க்க வேண்டியது. அப்படி தான் இருக்காது.
நிச்சயமா உங்களுக்கு எது உங்களோட பேக்கிங் கம்யூனிட்டியாக இருந்தோ முக்குலத்தோரும் கொங்கு வேளாளர்களும் அதில் முக்குலத்தோர் இனி எந்த காலமும் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள மாட்டாருங்கிற ஒரு கருத்தியலை விதைப்புறது வந்து முக்குலத்தோர் வாக்குகளை எடப்பாடி கிட்ட இருந்து முழுக்க அந்நியப்படுத்துறதுக்கு அந்த வியூகம் கை கொடுக்கும். அதே மாதிரி கொங்கு வேளாளர்கள் வந்து நம்ம சமூகத்தில் ஒரு சீஃப் மினிஸ்டராக வந்தவருங்கிறத பாசமாக தான் பார்ப்பாங்க. அப்போ அவங்கள வந்து பெண்கள்னு அதை ஆண்கள் பெண்கள்னு அதை செக்ரிகேட் பண்ணி குலதெய்வ வழிபாடு முறையெல்லாம் அங்கே
இப்போ இல்லை, அந்த இடத்துல seeman மட்டும் இல்லை, annamalai யும் அங்கே இருக்கிறது தான் இன்னும்.
கண்டிப்பாக annamalai க்கோட எதிர்காலமே கோவை, ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சியில் எடப்பாடியை பல பலவீனப்படுத்தி கொங்கு வேளாளர் கம்யூனிட்டியில் வந்து எமர்ஜி ஆனதுன்னா அவர் வந்து அடுத்த கட்டம் இந்து நாடார் செங்கு இவர் தேவேந்திர குல வேளாளர் பாஜகவுக்கு அவரே தலைவராயிருவார். இதை இதை பண்ணிட்டாருன்னா இந்த ஓட்டும் அவருக்கு தலைவருங்கிற அந்தஸ்திலே கிடைச்சி போகும்.
ஓட்டு எங்கேருந்து தான் அவர் எடுப்பார்? அவர்
பதினஞ்சு சதவீதத்துக்கு கீழே தான் அவர் ஓட்டு எடுப்பார்.
இப்போ பதினஞ்சு சதவீதம்னா அது வெறும் ஒன் இயர் சுற்றி இருக்கிற பகுதியில் மட்டும்தான் அது கிடைக்கும்.
ஒன் இயர் ஒன் இயர் அவரோட இருப்பாங்க. ஒன் இயருக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரு. அவர்கிட்ட ஒன் இயர் டாப் லீடர்ஸ்லாம் இருக்காங்க. C V Shanmugam very powerful one year leader. K P Munusamy Sasikala பிடிச்சி வச்சா பிள்ளையார் இல்லை சாணாங்கின்னு ஒரு இமேஜ் உள்ள ஒன் இயர் லீடர். இவர் தோத்தாலும் வீரமணி ஒரு பவர்ஃபுல் ஒன் இயர் லீடர். இவர் Anbazhagan one year leader, powerful one year leader அவங்க இருக்காங்க. ஒன் இயர் பெல்ட்டுக்குள்ள தான் எடுக்கிறாப்புல. ஒன் இயர் கட்சியாக தான் வட தமிழகத்தில் அதிமுக அறி அறியப்படுது. நான் எதுவுமே தப்பாக பேசலை. பொண்ணையே மோடிக்கு கிறிஸ்தவர் எதிர்ப்பு முஸ்லீம் எதிர்ப்புன்னு பேசுறது நியாயம்னா, நான் வந்து ஜாதி ரீதியாக வன்னியர் அல்லாத ஜாதிகள் எடப்பாடிக்கு எதிராக இருக்காங்க, ரெட்டலைக்கு போடக்கூடிய ஓட்டு வன்னியர்களின் அரசியல் அதிகாரத்துக்கு போடக்கூடிய ஓட்டு நம்ம ஜாதிக்கு ஒன்றும் இல்லைன்னு செங்குந்தர்களும் பறையர்களும் உடையார்களும் அகமுடையார்களும் கருதுறாங்கன்னு சொல்றக்கூடிய உரிமை எனக்கு இருக்குது. சட்டப்படி இது சரிதான். நீங்கள் அப்போ மோடி கிறிஸ்தவர் முஸ்லீம் மோடிக்கு எதிர்னு பேசுறது சட்டப்படி தப்புன்னா இதுவும் தப்பு, அதுவும் சரின்னா இதுவும் சரி. அதனால தான் நான் பேசுகிறேன். நான் ஜாதிய முரண்பாடை பேசுகிறேன். மோடிக்கு எதிராக மத முரண்பாடை நீங்கள் பேசும்போது இதை நான் பேசி தான் தீருவேன். அதே மாதிரி கொங்கு மண்டலத்தில் பிறமொழியாளர்கள்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்காங்க. அவங்க சீமானை ஆதரிக்கிறத விட திமுக annamalaiங்கிற இதில் தான் பேசுவாங்க. அங்கே உள்ள வண்ணார், நாவிதர், முதலியார் இந்த மாதிரி தமிழ் சமூகங்கள் மத்தியில் சீமானுக்கு கூடுதல் ஆதரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ ஒரு சமூகத்தை வச்சே பதினஞ்சு சதவீத ஓட்டை வந்து எடப்பாடி அவர்கள் எடுத்துருவாரான்ற கேள்வி நமக்கு எழும்புதுல.
எப்படியோ ரெட்டலைக்கும் அவர்கிட்ட இருக்கக்கூடிய பிரமுகர்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு அங்கே கிடைக்க தானே செய்யும். தென் மாவட்டத்தில் அஞ்சு தொகுதியிலையும் எங்களுக்கு பைரவி செபாலஜி சிஸ்டம் வந்து சர்வே எடுத்துட்டாங்க. அஞ்சுலேயும் டெபாசிட் போகிறாரு, அஞ்சுலேயும் டெபாசிட் போகிறார். ராமநாதபுரம், திருநெல்வேலி, இந்த சர்வே வந்து அந்த அதோட முக்கிய அதிகாரி ஹரிமாதவன் வந்து வெளியிடுவார். இப்போ அவங்க எடுத்திருக்காங்க. எனக்கு அந்த டீட்டெயில்ஸ் அவங்க கொடுத்தாங்க. அதில் தென் மாவட்டங்கள் அஞ்சு தொகுதியிலும் டெபாசிட் போகுது. ஆனால் ஒரு பத்து சதவீத வாக்கிட்ட எடுத்துடுறாரு.
அதிமுக டெபாசிட் போகுது.
ஆமாம், டெபாசிட் போகுது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, ராமநாதபுரம், விருதுநகர் அஞ்சுலேயும் அதிமுக டெபாசிட் போகுது. ஆனால் ஒரு பத்து சதவீத வாக்கிட்ட அவங்க எடுக்கிறாங்க. அது அதுவும் இங்கே கோவை, ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சியில் இருபத்தஞ்சி சதவீத வாக்கிட்ட எடுப்பாங்க கொங்கு வேளாளர் பெல்ட்டுக்குள்ள எப்படியும். அப்போ ஆவரேஜாக ஒன் இயர் பெல்ட்டுக்குள்ள ஒரு பதினஞ்சு எடுப்பாங்க. சிட்டியில் மோசம் போவாங்க. ஆவரேஜாக பதினஞ்சு வந்துடுவாங்க நான் சொல்கிறேன்.
தேர்தல் நெருங்கிட்டே இருக்கு, நம்ம பேசுவதற்கு நிறைய தகவல் இருக்கின்றன, தொடர்ந்து பேசுவோம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு அன்னைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.